Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு ஸ்வீட் வந்து செய்ய போகிறோம். அதுவும் வேர்க்கடலை வச்சு இன்றைக்கி வந்து ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் வந்து செய்ய போகிறோங்க. இது ஈவினிங் டைமில் நம்ம ஸ்கூல் விட்டு வீட்டுக்கு வர குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்பவே சாப்பிடுவாங்க, ரொம்பவே ஹெல்த்தியும் கொடுங்க. இது செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சட்டுன்னு சுலபமாக முடிச்சிடலாம், குறைவான டைமில் குறைவான செலவில் முடிச்சிடலாங்க. இப்போது இந்த வேர்க்கடலை ஸ்வீட் வந்து எப்படி செய்யலான்றதையும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ அதை நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எப்படி நம்ம வந்து இந்த ஸ்வீட் வந்து செய்யலான்றதையும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன் ஒன்று வச்சுக்கிட்டேன். அந்த ஃபேனில் வந்து நான் வந்து 1.25 கப் வந்து பால் வந்து எடுத்துக்கிறேங்க. நல்லா ஃபுல் க்ரீம் மில்க்கு தான் நான் வந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த பாலை வந்து நம்ம அந்த ஃபேனில் வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது கூடவே நம்ம வந்து 1/4 கப்பையும் வந்து சேர்த்துடலாங்க. இது கூடவே நம்ம வந்து ஒரு 5 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து வெள்ளை எள் வந்து எடுத்திருக்கேன். இந்த எள்ளை வந்து இதோட சேர்த்துக்கலாங்க. கருப்பு எள்ளுன்னா கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து வெள்ளை எள்ளு தான் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த எள்ளு சேர்க்கறதுனால ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் தாங்க. இது தாராளமாக செஞ்சு கொடுக்கலாம். இதிலே பார்த்தீங்கன்னா நான் வந்து 1 கப் அளவுக்கு வேர்க்கடலை வந்து எடுத்திருக்கேன். ஆல்ரெடி நான் வந்து வீடியோ வந்து போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வீட்டிலே வந்து ரெடி பண்ணேன் வேர்க்கடலை தான் வீட்டிலே வறுத்தேன். இப்போ இது கூடவே ஒரு 10 முந்திரி வந்து இதோட சேர்த்துக்கலாங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா அந்த பால் வந்து நல்லா திக்காக இந்த நம்ம போட்டிருக்கிற இந்த பொருளோட நல்லா சுண்டி வரணும். அது வரைக்கும் நான் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம போட்டிருக்கிற எல்லா பொருளுமே பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தியான பொருள் தான் போட்டிருக்கோம். இது வந்து தாராளமாக மறக்காமல் செஞ்சு கொடுங்க, ரொம்பவே ஹெல்த்தியாக இருப்பாங்க. இப்போ நம்ம பாலெல்லாம் நல்லா சுண்டி வந்துருச்சு பார்த்தீங்களா. இப்போ இதை அப்படியே நம்ம ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து நைஸாக அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இது வந்து நீங்கள் இந்த மெத்தட்லையும் செய்யலாம். இல்லை நீங்கள் 3 பொருளையுமே நீங்கள் வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா கூட பால் விட்டு நீங்கள் அதுவுமே நல்லா ஈஸியாக தான் இருக்குங்க. இது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். நம்ம வேக வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால் நான் அந்த மாதிரி மெத்தடில் வந்து செஞ்சுக்கிட்டேன். உங்களுக்கு எந்த மெத்தட் வந்து பிடிக்குது நீங்கள் அதை போல் வந்து நீங்கள் செஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஃபுல்லாகவே ஆற வச்சு இந்த மிக்சிங் பவுல் வந்து சேர்த்தாச்சு. இதை வந்து நல்லா வந்து இப்போ அரைச்சி எடுத்துக்கணுங்க. இது வந்து எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது அரைச்சாலும் கூட இது கொஞ்சம் கொர கொரப்பாக தான் இருக்கும். இது கூடவே 3 ஏலக்காய் வந்து வாசனைக்காக நான் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு எப்படி இருக்குன்றதையும் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது வந்து எந்த அளவுக்கு அரைஞ்சிருக்குன்றதை பாருங்கள். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் அந்த ஃபேனில் வந்து கொஞ்சமாக பால் விட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி நல்லா கழுவி இதோட வந்து ஊற்றிக்கலாம். அதில் கொஞ்சம் ஒட்டி இருக்கும் இல்லையா, வேஸ்ட்டு பண்ணாமல் நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ இதையுமே நல்லா வந்து ஒரு பல்ஸ் கொடுத்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு பாருங்கள். இப்போ அப்படியே வந்து இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ இது எப்படி வந்து நம்ம ரெடி பண்ணலான்றதையும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும், கண்டிப்பாக மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். இப்போ ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டா அதில் வந்து 1 டீஸ்பூன் அளவு நெய் வந்து சேர்த்துக்கிறேங்க. இது வந்து ஆப்ஷனல் தான். இது வந்து நீங்கள் சேர்த்துக்கிறதா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, உங்களோட விருப்பம் தான். இப்போ அந்த நெய் வந்து சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிற இந்த வேர்க்கடலை வந்து இதோட வந்து சேர்த்துக்கலாங்க.
கொஞ்சம் முன்னாடி வந்து நெய் சேர்த்துட்டு நான் ஏன் போடுறேன்னா, கொஞ்சம் நம்ம அந்த வேர்க்கடலையில் வந்து போட்ட உடனே அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால கொஞ்சமாக வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். அதுவும் இல்லாமல் கொஞ்சம் ஒட்டாமல் வரும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்குங்க. அதனால் நான் வந்து நெய் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது சேர்த்துட்டு சிம்மில் வச்சுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வேர்க்கடலை அரைச்ச அந்த மிக்சி சாறு இருக்கு இல்லையா, அதில் வந்து 1 கப் அளவுக்கு பால் வந்து விட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி நல்லா கழுவி இதோட ஊற்றிக்கலாங்க. நமக்கு அதில் வந்து நிறையவே ஒட்டி இருக்கும். அதை வந்து நம்ம வேஸ்ட்டு பண்ணாமல் நம்ம அதில் பாலை ஊற்றி இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி இதில் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த பாலை ஊற்றின உடனே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணியாக இருக்கிற போல் இருக்கும். நம்ம கிண்டி கொடுக்க கொடுக்க பார்த்திங்கன்னா நல்லா டைட்டாக ஆரம்பிச்சிரும். இப்போ நல்லா வந்து கிண்டி கொடுத்துட்டே இருங்க. சிம்மில் வச்சுட்டு செய்யுங்க, அடி பிடிக்காத அளவுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா டைட்டாக ஆரம்பிச்சிருச்சியா. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ப்ரௌன் சுகர் வந்து சேர்த்துக்க போகிறேன். நான் வந்து 1 கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துக்கிட்டேன். அதுக்கு சரிசமமாக நான் வந்து 1 கப் அளவுக்கு ப்ரௌன் சுகர் வந்து எடுத்துக்கிட்டேங்க. உங்களுக்கு ஏற்ற போல் உங்களுக்கு தேவையான சுகரை வந்து கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா பார்த்திங்கன்னா அந்த ப்ரௌன் சுகர் போட்ட உடனே நமக்கு வந்து கொஞ்சம் இலகனை போல் வருது இல்லையா, அதை வந்து நல்லா வந்து திரும்பவுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருந்தோம்னா நமக்கு நல்லா இன்னுமே வந்து டைட்டாக ஆரம்பிச்சிரும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. நமக்கு வந்து நல்லா இது வந்து கெட்டியாக ஆரம்பிக்கணும். இப்போ நல்லா வந்து நம்ம ஹை ஃப்ளேமில் கூட வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணுங்க, அடி பிடிக்காத அளவுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே டைட் ஆயிடுச்சு பார்த்திங்களா. இப்போ இந்த ஸ்டேஜில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த நெய் சேர்க்கறதுனால நமக்கு வந்து கைகளில் ஒட்டாமல் இருக்கும், நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் நான் வந்து நெய் வந்து சேர்த்துக்கிறேங்க. இதில் வந்து நெய் வந்து நான் சேர்க்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு தான் நான் நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ சிம்மில் வச்சுட்டு இது போல் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு அந்த நெய் வந்து நல்லா இழுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த நெய் வந்து வெளியில் வந்து நமக்கு விட ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம நல்லா வந்து சிம்மிலே வச்சு மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம நெய் இழுக்க இழுக்க ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு தான் நான் அந்த நெய் விடுறேன். அந்த நெய் வந்து சேர்த்தோம் அப்படின்னா இன்னுமே வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம வாயில் வச்சாலே அந்த அளவுக்கு வந்து கரைஞ்சி போகும். நல்ல ஹெல்த்தியான ஸ்வீட்டான ஸ்வீட் வந்து நமக்கு சூப்பராக வந்து செஞ்சிடலாங்க. பாருங்கள், நல்லா அல்வா பக்குவத்துக்கு நமக்கு வந்து இந்த ஸ்வீட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ அப்படியே வந்துட்டு நம்ம இதை வேறு ஒரு ட்ரேக்கு வந்து மாற்றிட்டு அப்படியே வந்து ஆற வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்வீட் பார்த்தீங்கன்னா நம்ம அல்வா சாப்பிட்ற போலவே தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. இப்போ இந்த ட்ரேவில் வந்து போட்டுட்டு நல்லா வந்து அகலப்படுத்தி நல்லா ஆற விட்டுடலாங்க. நமக்கு ஆற ஆற பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கைகளில் எடுத்து நல்லா வந்து உருட்டி பிடிக்கிற அளவுக்கு நம்ம வந்து கிடச்சிருங்க. இது போல் நம்ம வந்து ரெடி பண்ணிவிட்டு நம்ம வந்து கட் பண்ணி சாப்பிட்டாலும் சாப்பிட்டுக்கலாம், இல்லைனா நம்மள வந்து பால்ஸாக கூட உருட்டி சாப்பிட்டுக்கலாம். நான் வந்து அந்த மாதிரி செய்ய போகிறதில்ல. நம்ம கொழுக்கட்டை செய்வோம் இல்லையா, அந்த மோல்டு வந்து நான் எடுத்திருக்கேன். பாருங்கள், நல்லா பூ டிசைனாக இருக்கு இல்லையா. இதை வந்து நம்ம எடுத்துகிட்டு கொஞ்சமாக வந்து நம்ம எப்பவும் போல் நம்ம கொழுக்கட்டை செய்வோம்ல அந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா அழுத்தி கொடுங்க. நமக்கு எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் வெளியில் வந்துடும். அப்படியே வந்து எடுத்துக்கலாங்க.
இப்போ இதை திரும்பவும் வந்து நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு எடுத்தோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் கூடமே நல்லா கைகளில் ஒட்டாமல் சூப்பராக வந்து கிடைச்சிருங்க. இப்போ நம்ம வந்து இங்கே இருக்கிற இந்த ஸ்வீட்ஸ் எல்லாத்தையுமே இதே மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்துகிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம விநாயகர் சதுர்த்தி கூட இந்த மாதிரி வந்து நம்ம இந்த மாதிரி கொழுக்கட்டையை வந்து ரெடி பண்ணோம் அப்படின்னா இதுவுமே வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். கண்டிப்பாக வந்து விநாயகர் சதுர்த்திக்கு இந்த மாதிரி வந்து கொழுக்கட்டை வந்து ரெடி பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஹெல்த்தியான ஸ்வீட் வந்து சூப்பராக வந்து அந்த கொழுக்கட்டை மோல்டில் வந்து செஞ்சாச்சு. இப்போ எல்லாத்தையுமே நம்ம செஞ்சதுக்கப்புறம் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரு 6 பீஸ் வந்து கிடச்சிருக்கு எனக்கு ஒரு கப் வந்து வேர்க்கடலையில். இப்போ நம்ம வந்து டிசைன் பண்ணிக்கலாம். நான் வந்து வேர்க்கடலை தான் வந்து எடுத்திருக்கேன். முந்திரி பயிர் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் மேலே வந்து டெக்கரேஷன் பண்ணிக்கோங்க. இப்போ இது மேலே வச்சோடனே நமக்கு வந்து அந்த ஃப்ளவர் மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது பார்க்குறதுக்கு மட்டும் அழகாக இல்லை, இது சாப்பிட்றதுக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியான ஸ்வீட் வந்து நம்மளுமே வீட்டில் வந்து ரெடி பண்ணலாம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அந்த ஸ்வீட் வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, பாய்.